ஏக்கருக்கு 2 லட்சம் லாபம் தரும். உட்கார்ந்த இடத்துல 4 வருஷத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சு 2 காயில் ஆரம்பிச்சு 500 காய் வரைக்கும் போகும். கேரளாவில் இன்னும் ஏற்றுமதி அளவு 2000 கோடி. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீரோவில் இருந்தவங்க இன்னைக்கு எக்ஸ்போர்ட்ல பலா எக்ஸ்போர்ட் மட்டும் 2000 கோடி. They are the expert, they are the hero இந்தியாவில். நான் பல ஆண்டு காலமாக பலாவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கேன். பலா வளர்த்தா எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்ட்டு. பாரினிலே சிறந்த மரம் பலா மரம், ஒரு கற்பக விருட்சம். ஒரு விதையை எடுத்துட்டு 4 வருஷம் பராமரித்தாலா இல்லை ஒரு கண்ணை எடுத்து 4 வருஷம் பராமரித்தா 50 தலைமுறைக்கு பலன் தரும் அப்படின்றது ஒரு புதிய செய்தியாக உங்களுக்கு இருக்கும். இதுதான் உண்மை. இது எந்த குடும்பத்தை சேர்ந்தனா பலா குடும்பம், மோரேஷ் என்ற பலா குடும்பம். இதனுடைய துணை உறுப்பினர் யாருன்னா ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், மல்பெரி மரம். இந்த மரத்திலே தலையாயதுன்னா பலா மரம். இது என்ன இதில் சிறப்பு என்ன? நமக்கு தெரிஞ்சது சுளையை சாப்பிட்டா பலான உடனே இனிப்பான சுளை. இது சுளை மட்டும் தரவில்லை, உலகத்துக்கு எல்லா பாதுகாப்பையும் தருகிறது. பிஞ்சிலிருந்து 6 நாள் பிஞ்சிலிருந்து 100 நாள் 120 நாள் வரைக்கும் மர காய்கறியாக பயன்படுத்தலாம். கால் முத்தலை பயன்படுத்தலாம், அரை முத்தல் பயன்படுத்தலாம், முக்கா முத்தல் பயன்படுத்தலாம், இந்த கறியாக பயன்படுத்தலான்றது மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன் நான். பலான்னா பழம் மட்டும் இல்லை, சுளை மட்டுமல்ல, பல விஷயங்கள் இருக்குது. இதனுடைய பெருமை என்ன? இது நிழல் மட்டும் தராது, மண் வளத்தை கூட்டும். நீங்கள் வந்து மானாவாரி விவசாயத்துக்கு மிகச்சிறந்தது. இன்றைக்கி தண்ணி இல்லைன்னு சிரமக்கூடிய மாவட்டங்கள் நிறைய இருக்குது. மானாவாரியில் 4 வருஷம் காப்பாற்றி தண்ணி விட்டு விட்டுட்டா 50 தலைமுறைக்கு நிலத்தடி நீர் சுரண்டாமலே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், நிழல் கொடுக்கும், பணம் கொடுக்கும், பழம் கொடுக்கும், காய்கறி கொடுக்கும். ஸோ அகிலம் காக்கக்கூடிய அற்புதமான மரம் பலா மரம்னா அதுக்கு மாற்று கிடையவே கிடையாது. பலா ஒரு சர்வரோக நிவாரணி. ஒரு விவசாயிக்கு என்னென்ன சங்கடங்கள் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆள் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, உரம் பிரச்சனை, அந்த மாதிரி இடுபொருள் மருந்து அடிக்கணுன்ற பிரச்சனை, அறுவடை பண்ண பிறகு விற்கிறதுக்குன்னு பிரச்சனை, அறுவடை பிரச்சனை, இத்தனையுமே எல்லாத்தையும் ஒப்பிட்டால் எளிமையாக எல்லாமே உன் கைக்குள்ளே வரக்கூடியது பலா. ஆக சர்வரோக நிவாரணி, சங்கட நிவாரணி அப்படின்னா பலா தான் முன்ன நிற்கிது விவசாயத்தில். அடுத்தது பலா வந்து ஒரு பாதுகாப்பு தருன்னு சொல்கிறேன். பலவிதமான பாதுகாப்பு, 1 2எல்லாம் கிடையாது. அரசாங்கத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தில் நமக்கு பல உரிமைகள் இருக்குது. Right to food, food security, right to education, இந்த மாதிரி பல விதமான உரிமைகள் வந்து ஒத்தாளாக நின்றுட்டு உங்களுக்கு உணவையும் கொடுக்கும். அதில் இருக்கிற பணத்தை எடுத்து நீங்கள் படிப்பையும் பண்ணலாம். எல்லா விதமான பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வாழ்வாதார பாதுகாப்பு எல்லாமே இந்த பலாவில் இருக்கின்றது அனுபவிக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் தெரியும். இதை எப்படி நான் கற்றுக்கிட்டேன்னா, எங்கள் மாவட்டத்தில் 2000 ஏக்கர் பலா இருக்குது. அதில் ஒரு 20 கிராமத்தில் பலாவை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
எங்கேயும் போய் கடை வாங்க வேண்டியில்லை. கிடைச்சா லாபம், கிடைக்கல நஷ்டன்ற பேச்சுக்கே இல்லை. தானே புயல் அடிச்ச கூட கிளை மட்டும்தான் போச்சு. வெள்ளம் வந்தால் மரம் ஒன்றும் ஆகாது, வறட்சி வந்தால் மரம் ஒன்றும் ஆகாது, புயல் வந்தால் ஒன்றும் ஆகாது, கிளை மட்டும் எழுந்து அப்படியே நின்று இன்றைக்கெல்லாம் அற்புதமாக பலன் அளிச்சிருக்கு. அப்போது எது சிறந்தன்றதை முடிவு பண்ண வேண்டியது இந்த விவசாயிகள் நீங்கள் தான். அடுத்தது மாப்பலா வாழையை பல ஆண்டு காலமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். முக்கனிகள் முன்னாடி இருக்கிறது மா, பின்னாடி இருக்கிறது பலா. முதன்மையானது முன்னாடி இருக்கிறது மா, பின்னாடி இருக்கிறது வாழை. பலா எங்கே இருக்குன்னு ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். மா பலா வாழை இந்த மேடையில் உட்காந்துருந்தா நடுவில் யாரை உட்கார வைப்பாங்க பாருங்க. சாதாரணமானவன் இல்லை தமிழ். முக்கணியில் மா பலா வாழைன்னு வச்சது யாருன்றது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. முக்கணிகளில் நடுநாயகன் யாருன்னா பலாதான். இதை நம்ம யோசிக்கலை, ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கல, அரசியல்வாதிகள் நினைக்கல, விவசாயிகளும் நினைக்கல. நீங்கள் நினச்சினா நீங்கள் தான் நடுநாயகன், பலா கையில் இருந்தால் நீங்கள் தான் முதலாளி. இதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்கிறேன். பலாவுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லைன்றது இந்த நான் பேசி முடித்த பிறகு உங்கள் சந்தேகம் தான் என்ன கேளுங்க. பலாவுக்கு ஒப்பானது இல்லை உலகத்தில், இதை தாண்டின மிஞ்சினதும் கிடையாது. எப்படின்ற ஒரு சில வரிகளில் சொல்கிறேன். உலகத்திலேயே அதிக எடையுள்ள பழம் 120 கிலோ. யாராவது நினச்சி பார்க்க முடியுமா? யாராவது பார்த்துருப்பீங்களா? நான் பார்த்துருக்கேன். பண்ருட்டில் விளையுது. எல்லா மரம் நூற்றுக்கணக்கான மரம், 2.5 லட்சம் தாவரங்களில் ஒரு 1000 மரங்களில் தலை சிறந்தது பலா. எப்படி? இதை ஆடு மாடு திங்க உதவும். தீவனத்தை எல்லா மரத்தையும் திங்காது. 6 நாள் பிஞ்சிலிருந்து 120 நாள் வரைக்கும் அதை கறியாக பயன்படுத்தலாம். அதில் பலவிதமான பொருட்கள் உள்ளடக்கியிருக்கு. இயற்கை சீற்றங்களை தாண்டி வளரும். இது ஒரு நம்ம ஔவையார் பண்ண ஆத்திச்சூடி மாதிரி ஆனாவிலிருந்து அகர வரிசையில் நான் எழுதின கவிதை. இயற்கை சீற்றங்களை தாங்கி வளரும். இயற்கை சீற்றம்னா வரிசைப்படுத்தினா நிறைய நேரம் ஆகும். ஐயா என்ன சொல்லிட்டாங்க? சீக்கிரமாக முடிங்க, யானையை போய் பானையில் அடைங்கன்னு சொல்கிறாரு நம்ம தமிழ் மாறன். கொஞ்சம் கஷ்டம், தப்பு தவறி பானை உடஞ்சிடலாம். ஈன நோய்களுக்கு பாதுகாப்பு தரும். மனுஷனுக்கு இன்றைக்கி 4-5 வியாதிகள் விரட்டிட்டு இருக்கு தமிழ்நாட்டை, உலகத்தை. நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்தம், கேன்சர், உடல் பருமன். நான் சின்ன பிள்ளையாருக்குள்ளே பெரிய, அதாவது உடம்பு பருமனாகலாம் இல்லை. இப்போ எல்லா உணவுகளும் கிடைக்குது, எண்ணெய் கிடைக்குது, எல்லாத்தையும் நிறைய சாப்பிட்றாங்க. டிவி பார்த்து தொலைக்காட்சியும் நம்ம செல்ஃபோன்லேயும் உடம்பை வீணாக்கிட்டு இருக்காங்க. தொலைக்காட்சியிலேருந்து வெளியில் வாங்க. ஈன நோய்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது பலாவின் பிஞ்சும் சுளையும் மாவும். உன்னத உயிர் சத்துக்கள் பல தரும். ஒரு மனுஷனுக்கு தேவையான கலோரி, உயிர் சத்துக்கள், வைட்டமின்ஸ் ABC, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, தாது பொருட்கள், பாஸ்பரம், இரும்பு சத்து, magnesium, copper, இதையெல்லாம் ஒன்றா வச்சுருக்கணுமா 5-6 பொருளை சாப்பிட்டா தான் உங்களுக்கு கிடைக்கும். நார் சத்து ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் ஒரு நிமிஷம் அப்படியே நினச்சி பார்த்தீங்கன்னா 1% குறைவான நார்ச்சத்து உள்ள சாப்பிட்றதால தான் டாய்லெட் போனீங்கன்னா 5 நிமிஷம் ஆகும். பலா சாப்பிட்றவங்களுக்கு அரை நிமிஷம் 30 செகண்டில் டாய்லெட் விட்டு வெளில வரலாம். அப்போ யார் சிறந்தவங்க, ஆரோக்கியம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். உன்னத உயிர் சத்துக்கள் பலவும் தரும். ஏக்கருக்கு 2 லட்சம் லாபம் தரும். உட்கார்ந்த இடத்துல 4 வருஷத்துக்கு அப்புறம் ஆரம்பித்து 2 காயில் ஆரம்பித்து 500 காய் வரைக்கும் போகும். காயாகும், கனியாகும், உணவே மருந்தாகும். 20 தலைமுறையில் 50 தலைமுறைக்கு தரும். 20 தலைமுறைன்னு சொன்னாலே ஐயோ அப்படின்னு நினைப்பீங்க, தவறு. 1000 ஆண்டை தாண்டிய பலா மரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நீங்கள்லாம் பாருங்கள், இன்றைக்கி வந்து நாமக்கல் போனீங்கன்னா, கொல்லிமலைக்கு போனீங்கன்னா 500 ஆண்டை தாண்டி 6 பேர் கட்டி பிடிக்க முடியாது. பண்ருட்டில் இருக்கிறது 4 பேர் கட்டி பிடிக்க முடியாது. அவர் நம்ம ஐயா ராமசாமி சமரத்தியார் வீட்டில் இருக்கக்கூடியது அந்த மரமே 400 ஆண்டை கடந்தது. அவரே 250 தவறாக சொல்லிட்டு இருக்காரு. 4 பேர் கட்டுப்பிடிக்காத மரங்கள் வளர்கிறதுக்கு நிச்சயமாக 400 ஆண்டு கடந்திருக்கும். அவருக்கு யார் வச்சாங்கன்றது மூதாதையருடைய சிறப்பு தெரியல, அது ஒரு தகவல். மாமிசத்துக்கு மாற்றாகும். இன்னைக்கு வந்து அசைவ உணவால் உடம்பை கெடுத்துக்கிட்டு பல விதமான நோய்களுக்கு ஆளாக்கிட்டு சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நிறைய உடம்பை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே சிறந்த மாற்று டெண்டர் ஜாக் ஃப்ரூட், பச்சை பலாக்கறி. பச்சை பலா பிஞ்சை வந்து சின்ன சின்ன துண்டு ஊரங்களை துண்டாக எடுத்துக்கிட்டு கேரளாவில் இன்னும் ஏற்றுமதி அளவு 2000 கோடி. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீரோவில் இருந்தவங்க இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் பலா எக்ஸ்போர்ட் மட்டும் 2000 கோடி. They are the expert, they are the hero இந்தியாவில். மாமிசத்துக்கு மாற்றுன்ற உணர்த்துக்கிட்டு மாமிசத்தில் என்னென்ன செய்யலாமோ அத்தனையும் செய்யலாம். முழு உணவாகும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இன்றைக்கி முழு உணவாக சாப்பிட்றது காலையில் டிஃபன் சாப்பிடுவேன், அரிசியில் இருந்து செஞ்சது, கோதுமையில் செஞ்சது, மக்காச்சோளம் இல்லை. இந்த உலகத்தை இனிமேல் 20 ஆண்டுகளுக்கு பிறகு காப்பாற்ற போது நீங்களாம் வளர்த்தீங்கன்னா அந்த உலகத்தை காப்பாற்ற போது, சுற்றுச்சூழலை காப்பாற்ற போகிறது பலா மட்டுமே. இது வந்து ஸ்டேபிள் ஃபுட். எப்போ வேணாலும் முழுசாக சாப்பிடலாம், உங்கள் வயிறு ஒன்றும் பண்ணாது. எல்லாமே மிதமாக இருக்கும், அளவாக சாப்பிடணும். ஓசை எழுப்பும் இசைக்கருவிகள் தரும். இன்றைக்கி 2000 மரங்கள்னு சொல்கிறோம். அந்த மரத்தில் இசைக்கருவிகள் தவில், தம்புரா, வீணை இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் செய்யறதுக்கு ஏற்ற மரம் ரெசனன்ஸ் சொல்கிறது. அந்த பால் இறுகின பிறகு மெட்டாலிக் சவுண்டு கொடுக்கக்கூடியது இந்த பலா மட்டுமே. அப்போ பெருமைகளை ஒன்று ஒன்றா பாருங்கள். அகரவரிசையில் அதிக இடையிலிருந்து அடுத்தது வந்து ஔடதமாகி தீரா நோய்களுக்கு தீர்வு தரும். இன்றைக்கி மனுஷனுக்கு இருக்கக்கூடிய 25 வகையான நோய்கள், ஜுரத்திலேருந்து, சளியிலேருந்து, ஆஸ்மாவிலேருந்து, வயிற்றுப்போக்கிலேருந்து, இன்னும் சொல்லப்போனால் மலடை போக்கக்கூடியது பலாவில் இருக்குது அப்படின்னு பிரான்ஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இதை பட்டியலிட்டு பண்ணால் நிறைய நேரம் ஆகும். அதனால் வந்து எந்த விதமான உறுப்புகளையும் உடலுக்கு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை கொடுக்கறதால பலா உணவுகளை பிஞ்சிலிருந்து பழத்து வரைக்கும் சாப்பிட்றவங்களுக்கு வியாதி அண்டாது.